அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்து. அன்பிக்கினிய சகோதர சகோதரிகளே, இது மறுமை வெற்றியே மகத்தான வெற்றி பாகம் பதினொன்று. இறை மறுப்பாளர்களின் மறுமை நிலை எப்படி இருக்கும் என்பதை உங்கள் கண்முன்னுள் கொண்டு வர இருக்கிறேன் இன்ஷா அல்லாஹ். இறைவனை மறுத்து இறை மறுப்பாளர்களாகவே மரணித்தவர்கள் பூமி நிறைய தங்கத்தை ஈடாக கொடுத்தாலும் அவர்களில் எவரிடமிருந்தும் அது அறவே ஏற்கப்பட மாட்டாது. அவர்களுக்கு துன்புறுத்தும் வேதனை உண்டு. அவர்களுக்கு உதவு உதவியாளர்கள் யாரும் இல்லை என்று நான் சொல்லலை, அல்லாஹு ரபுல் ஆலமீன் மூணாவது அத்தியாயம் தொண்ணூற்றி ஓராவது வசனத்தில் சொல்லி காட்டுகிறான். மேலும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், மறுமை நாளில் நரகவாசிகளிலேயே மிக லேசான வேதனை அளிக்கப்படுபவரிடம் பூமியில் இருக்கும் பொருட்களை எல்லாம் உனக்கே சொந்தம் என்றிருந்தால் நீ அவற்றை பிணைத் தொகையாக தந்து இந்த இன்றைய இந்த மறுமையில் இதனுடைய வேதனையிலிருந்து விடுதலை பெற்றுவிட நீ முன் வருவாய் அல்லவா என்று அல்லாஹ் கேட்பான். அதற்கு அவர் ஆம் என்று பதிலளிப்பார். ஆமாம், அப்படித்தான், எல்லாத்தையும் கொடுத்துட்டு நான் இதுலேருந்து வெளிப்பட நினைப்பேன் அப்படின்னு அவரும் சொல்லுவார். அப்போது அல்லாஹ், நீ மனிதர்களின் தந்தை ஆதமின் முதுகுத்தண்டில் அணுவாக இருந்தபோது இதைவிட லேசான ஒன்றை எனக்கு எதையும் இணை வைக்க கூடாது என்பதை உன்னிடம் இருந்து நான் எதிர்பார்த்தேன். ஆனால் என்னாச்சு? அதெல்லாம் காற்றுல பறக்க விட்டுட்டு மனம் போன போக்கில் வாழ ஆரம்பிச்சிட்டீங்க. ஆனால் பூமிக்கு உன்னை அனுப்பிய போது எனக்கு இணை வைப்பதை தவிர வேறு எதற்கும் நீ ஒப்புக்கொள்ளவில்லையே என்றும் அல்லாஹ் கூறுவான் என்று அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிய செய்தி அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவித்திருக்கிறார்கள். இது புகாரில் ஆறாயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தேழு, முஸ்லீமில் ஐயாயிரத்தி நானூற்றி மூணு ஆகிய ஹதீஸ்களாக இடம்பெற்று. அல்லாஹு ரபுல் ஆலமீன் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை படைத்து அப்போ ஒரு சம்பவம், அவங்களுடைய முதுகு தண்டுகளிலிருந்து அவர்கள் மூலமாக யுகமுடிவு நாள் வரலையும் எவ்வளவு மனித இனம் அவர்களுடைய வாரிசுகளாக உருவாக இருக்கிறார்கள் என்பதை அவ்வளவு பேரையும் அவருடைய முதுகு தண்டிலிருந்து அல்லாஹ் வெளியாக்கி அவர்கள் அனைவரிடத்திலையும் அல்லாஹ் ஒரு வாக்குறுதி வாங்கியிருக்கான். நான் யார்? உங்களை படைத்த இறைவன் இல்லையா? என்னையே நீங்கள் வணங்க வேண்டும், எனக்கு இணை வைக்க கூடாது என்ற ஒரு வாக்குறுதியை வாங்கியிருக்கிறான். ஆனால் அது நமக்கு யாருக்கும் தெரியல. இந்த உலகத்துக்கு நம்ம வந்த பிற்பாடு நமக்கு தெரியல. அதை அல்லாஹ் தனது திருமறை குர்ஆன் மூலமும் தனது திருத்தூதர் மூலமாக நமக்கு விளங்கி கூறியும் விட்டான். அதை தேடி பிடிச்சி கண்டுபிடிச்சி படித்து இந்த மார்க்கம் என்ன எதை சொல்லுதுங்கிறதுக்கு நம்ம முக்கியத்துவம் கொடுக்காம வீணாக காலத்தை கழித்து கொண்டிருக்கிறோம். நன்றி. Thanks for வாட்சிங்.